சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஊழல் முறைகேட்டில் சிக்கிய முன்னாள் பதிவாளருக்கு ஓய்வூதியம் வழங்க துணைவேந்தர் உத்தரவிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன், முன்னாள் பொறுப்பு பதிவாளர் தங்கவேல் மற்றும் தமிழ்துறை தலைவர் பெரியசாமி ஆகியோர் நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. தமிழ்நாடு உயர்கல்வித்துறை உத்தரவின் பேரில் IAS அதிகாரி பழனிசாமி தலைமையிலான இருநபர் குழு புகார்கள் குறித்து விசாரணை நடத்தியது. அதில் துணைவேந்தர் மீது 6 குற்றச்சாட்டுகளும், தங்கவேலு மீது 8 குற்றச்சாட்டுகளும், தமிழ்துறை தலைவர் பெரியசாமி மீது 5 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டதாக கடிதம் அனுப்பப்பட்டது. 3 பேரையும் சஸ்பெண்ட் செய்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என ஊழியர் சங்கத்தினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். குற்றச்சாட்டுக்கு ஆளாகி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் ஓய்வு பெற்ற பதிவாளர் தங்கவேலுக்கு ஓய்வூதியம் வழங்க துணைவேந்தர் ஜெகநாதன் உத்தரவிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கவேலுவுக்கு மாதம் 74,700 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க விதியை மீறி துணைவேந்தர் உத்தரவிட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்துள்ள ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் துணைவேந்தரின் நடவடிக்கையை கண்டித்து வேலை நிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளனர்.
தன்னுடைய கூட்டாளிக்கு இந்த பங்கை தரவேதில் ரொம்ப உறுதியாக இந்த துணைவேந்தர் இருக்கார். இது பொருளாதார ரீதியான மிகப்பெரிய குற்றம். இன்னும் சொல்ல போனால் கிரிமினல் நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்கணும்னு எங்களுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறத வலியுறுத்தி அடுத்த கட்டங்களாக எங்களுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டு முடிவெடுத்து மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எங்களுடைய செயற்குழு பொதுக்குழுவும் ஆசிரியர் சங்கங்களோடையும் பேசி உறுதியான ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி ஓய்வு பெற்ற தமிழ்மாறனுக்கு ஒன்றும் வரலை. அதேமாரி செய்தி மக்கள் தொடர்புத்துறை இதழியல் துறையில் உள்ள நடராஜன்கிற ஒரு ஓய்வு பெற்றார், அவருக்கும் வரல. தனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் கொடுக்கறது, தனக்கு வேண்டாதவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னா அது என்ன முறைன்னு தெரியல. இதே கண்டிஷனை வந்து அவங்களுக்கும் போட்டு கொடுக்கலாம்ல. இப்போ வந்து இவருக்கு 3 கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க, அதே கண்டிஷன் அவருக்கும் போட்டு கொடுக்கலாமே. இவருடைய இதாக இருந்தார், பிஏவாக இருந்தார் சரவணன், அவருக்கும் ரிட்டையர் ஆகிறப்ப எதுவும் கொடுக்கல. துணைவேந்தருடைய செயலாளர் பர்சனல் செக்ரட்டரி சரவணன், அவருக்கும் எதுவும் கொடுக்கல. இப்படி வந்து வேண்டியவங்களுக்கு ஒன்று வேண்டாதவங்களுக்கு ஒன்றுன்னு கொடுத்தா பல்கலைக்கழக நிதி என்ன ஆகுதுன்னு தெரியல.
பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஊதியம் கொடுக்கவே போதிய நிதி இல்லாத நிலையில் துணைவேந்தர் ஜெகநாதன் விதியை மீறி தங்கவேலுவுக்கு ஓய்வூதியம் வழங்க உத்தரவிட்டுள்ளதாக ஆசிரியர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.